காசநோய் குணமாக சந்தனம் 5 கிராம், சுக்கு 5 கிராம், வெட்டிவேர் 5 கிராம், வெங்காயம் 5 கிராம், வில்வக்கட்டை 5 கிராம், சீரகம் 5 கிராம், ஏலக்காய் 5 கிராம், விலாமிச்சை வேர் 5 கிராம், கடுகரோகிணி 5 கிராம், புனுகு 5 கிராம், வல்லாரை சிறிதுடன் நெய் 300 கிராம், பசும்பால் 1000 மில்லி, நெய்ப்பாலை தவிர மீதமுள்ளவற்றை இடித்து பவுடராக்கி கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு பாத்திரத்தில் பாலை ஊற்றி காய்ச்சி அதனுடன் நெய்யை சேர்த்து காய்ச்ச வேண்டும். காய்ச்சல் வந்ததும் அதனுடன் இடித்து வைத்துள்ள பவுடர்களை போட்டு லேகியம் போல் கிண்டி எடுத்து வைத்து கொண்டு ஒரு நாளைக்கு 3 வேளை வீதம் தினசரி சாப்பிட்டு வர வேண்டும். ஒரு மாதத்தில் காசநோய் குணமாகும்.
ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்ஃபா மேல். தொடர்புக்கு 7358489039.